Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரசப்பொடியை வச்சு ரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு ஆயில் வந்து நம்ம சேர்த்துக்கிடலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்குறேன். ஆயில் ஹீட் ஆனதும் கடுகு சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நாம் இந்த ரச பவுட்ரு வச்சு தான் இன்றைக்கி ரசம் செய்ய போகிறோம். அதனால் பவுட்ரு சேர்த்துக்கிடலாம். கடுகு வெடிக்கும். கருவேப்பிலை கருவேப்பிலை பொரியவும் நம்ம இப்போது இந்த ரசப்பொடியை சேர்த்துக்கிடலாம். ரசப்பொடியை தேவையான அளவுக்கு ரசப்பொடி வந்து சேர்த்துக்கோங்க. எனக்கு போதும். இப்போது ஆயில் ஒரு நாலு தக்காளியை ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி இப்போ இதோட சேர்த்துக்கிடலாம். தக்காளி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் ரசம் வித்து உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு கூட்டு மாதிரி வைக்க போகிறேன். அதனால் பக்கத்தில் விசில் வந்துக்கிட்டு இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு புளியை ஊற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம புளியை கரைச்சி ஊற்றலாம். ரச பவுடரில் ரசம் வைக்கும்போது தனியாக காயத்தூள் சேர்க்கணும்னு தேவை கிடையாது, அதிலே காயத்தூள் இருக்கும்.
அருளை அம்மா நான் சொல்ல போறேன், உனக்கு பிடிச்ச காய்கள் நான் தான் செஞ்சேன்.
இப்போது ரசத்துக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள், உப்பு, காயத்தூள் சேர்த்துக்கிடலாம். குக்கரில் பட்டாணி உருளைக்கிழங்குலாம் நல்லா வெந்துருச்சு. விசில் வருது பாருங்கள். அதுவும் சைட் பை சைடாக நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ரசத்துக்கு ஃபைனலாக நாம் மல்லி இலையை கட் பண்ணி தூவிக்கிடலாம். மேலே சுற்றி நல்லா நுர கூட்டி ஒரு லைட்டாக ஒரு கொதி வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் நல்லா நல்லா சூடாகட்டும். இப்போ ஓரளவுக்கு ரசம் நல்லாவே ஹீட்டாகி வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள். இப்போ கொஞ்ச நேரத்தில் நுர கூட்டி வந்துடும். இந்த டைமில் உப்பு உரப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. ஏதாவது காணலை அப்படின்னா சேர்த்துக்கோங்க. நான் காரத்துக்கு கொஞ்சமாக வத்தப்பொடி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தேவையான ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்ச நேரத்தில் நுர கூட்டிரும். இது ரொம்பவே ஈஸியாக இருக்குது பவுட்ரு வச்சு செய்கிறது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
உங்க அம்மா சேனலை சர்ப்ரைஸ் பண்ணுங்க.